ஸோ AK64 இந்த படத்துக்கு மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக கிளம்பிட்டு இருக்கு. ஏகேவும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்து அவரோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து ரேசிங்கில் கொடுத்துட்டுருக்காரு. இத்தாலியில் நடக்க போகிற சான் மெரினோ ஜிபி அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் வந்து கலந்துக்கிட்டாரு 12 சீரிஸ். அதில் பார்த்தீங்கன்னா அயர்டான் சேனா அப்படின்றவர் மிகப்பெரிய ஒரு ரேசரு. ஸோ 34 வயசில் பார்த்தீங்கன்னா இதே சான் மெரினோ சர்க்கியூட்டில் F1 ரேசிங்கில் கலந்துட்டு அந்த ஒரு ரேசிங்கில் ஒரு விபத்து ஏற்பட்டதுனால உயிரிழந்துட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு சிலைக்கு பார்த்தீங்கன்னா ஏகே வந்து பயங்கரமாக வந்து மரியாதை கொடுத்து ப்ரே பண்ணி அந்த சிலையோட காலுக்கு பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்தது பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா அடுத்த 6 வருஷத்துக்கான படங்களை வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி ஏகே ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த போட்காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பயங்கரமான ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு குவாலிட்டியான படத்துங்களை கொடுப்பாரு அது அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதே ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம ஏகேவோட டேரக்டர் யார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கு. அது வந்து 100% ஆதிக் ரவிச்சந்திரன் தான் சொல்லப்பட்டிருக்க நிலைமையில ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் தான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் தான் அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து எந்த டேரக்டர் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் பேச்சு அடிப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி தனுஷ் பார்த்தீங்கன்னா ஏகேக்கு ஒரு கதை சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே வெளியே வரல. டான் பிக்சர்ஸ் வந்து அந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தோம். பட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் அதை பற்றி எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்டுமே வராமல் இருக்குது. இந்த அப்டேட்டுக்காக தான் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு செமையான அப்டேட் கொடுக்குறாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 வருஷத்துக்கான ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா பிளானிங் இல்லை பக்காவாக இருக்குது அப்படின்னும் போது அதில் வந்து எந்தெந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா AK64 படத்துக்கான அப்டேட்டுக்கு எதிர்பார்த்துக்கிறோம். அது வந்து என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.